திருச்செந்தூர் அய்யா வைகுண்டர் அவதாரபதியில் இன்று நூற்றி எண்பத்தி ஐந்தாவது அவதார தின விழா கொண்டாடப்பட்டு வருகிறது. திரளான பக்தர்கள் இதில் கலந்து கொண்டு வழிபட்டனர். இது தொடர்பாக அய்யா வைகுண்டர் அவதாரபதியின் இணைச் செயலாளர் வரதராஜ பெருமாள் நமது செய்தியாளருக்கு அளித்த சிறப்பு பேட்டியினை தற்போது பார்க்கலாம்.
அய்யா வைகுண்டரின் நூற்றி எண்பத்தி ஐந்தாவது அவதார தினத்தை முன்னிட்டு இந்த தமிழகத்தின் தென் மாவட்டங்களில் மிக சிறப்பாக கொண்டாடப்பட்டு வருகிறது. அதாவது குறிப்பாக தூத்துக்குடி மற்றும் திருநெல்வேலி மற்றும் கன்னியாகுமரி ஆகிய மாவட்டங்களிலிருந்து ஏராளமான பக்தர்கள் ஐயா அவர்களின் அவதார பதியான திருச்செந்தூர் கடற்கரையில் இன்று குவிந்துள்ளனர். பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் இங்கு குவிந்துள்ள இந்த கோவில் கடற்கரையில் ஐயாவின் அவதாரமான சூரிய உதயத்தினை ஐயாவாக இங்கு வழிபாடு நடத்தி ஏராளமான பக்தர்கள் அருள் பெற்று வருகின்றனர். குறிப்பாக கன்னியாகுமரி மற்றும் தூத்துக்குடி மற்றும் திருநெல்வேலி ஆகிய மாவட்டங்களிலிருந்து விடுமுறை அளிக்கப்பட்டு ஏராளமான பக்தர்கள் இங்கு வருகை தந்து கோவிலில் குவிந்துள்ளனர். அதாவது இங்கு நம்மோடு இருக்கும் கோவில் பக்தர் ஒருவரிடம் இது குறித்து நம்ம கூடுதல் தகவலை கேட்கலாம். ஐயா, நீங்க சொல்லுங்க, இங்க கோவிலில் வந்து காலையிலேருந்து என்ன மாதிரியான நிகழ்வுகள் நடந்துகிட்டு இருக்கு, இது குறித்து நம்ம கோவில் நிர்வாகத்தில் என்ன மாதிரி ஏற்பாடுகள் இங்கே பண்ணிட்டு இருக்கீங்க?
ஐயா ஐயாவினுடைய நூற்றி எண்பத்தி ஐந்தாவது அவதார தின விழாவினுடைய சிறப்பு நிகழ்ச்சியாக அதிகாலையில் நாலு மணிக்கு பள்ளி உணர்த்தல், தாலாட்டு, அபயமிடுதல், அப்புறம் அதிகாலையில் ஐயா வருகை வருகையை எதிர்பார்த்து ஐயாவை வரவேற்பது, அப்புறம் மக்களுக்கு தேவையான ஏற்பாடுகளை ஐயாவழி அகில திரு திருக்குடும்ப மக்கள் சபையால் பதியின் சார்பாக செய்யப்பட்டிருக்கிறது. மற்றும் வருகிறவர்களுக்கு நேற்றிலிருந்து அன்ன தர்மம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. வருகிறவர்களுக்கு அன்னம் குறைவாக இல்லாமல் வழங்கி கொண்டு இன்றும் சாயங்காலம் வரை அன்னம் வழங்கப்படும். ஐயாவுக்கு ஐயாவுக்கு அருளும் கிடைக்கும், அன்னமும் கிடைக்கும். இது சாதாரண பதி அல்ல. ஐயாவுடைய அவதார பதி என்கிற போது, அவதார தின விழா என்கிற போது நடைபெறுகிற ஒரு முக்கியமான நிகழ்வு ஐயாவுடைய அவதார நிகழ்வு தான் இங்கு. என்ன காரணம் என்று சொன்னால், இங்கேதான் சிவன், பிரம்மா, விஷ்ணு மும்மூர்த்தியும் ஒரு மூர்த்தியாக தாள கடப்பாறை தற்காப்பதற்காக மகர கருவறையில் நாரணனுக்கும் லட்சுமிதேவிக்கும் மகனாக ஐயா வைகுண்டம் தோன்றிய ஆயிரத்தி எட்டிலே தோன்றியதுதான் இந்த புண்ணிய பூமி. அதனால்தான் ஆயிரம் லட்சக்கணக்கான மக்கள் இங்கே வருகை தந்து ஐயாவுடைய அருளை பெறுவதற்காக பல்வேறு மாவட்டத்திலிருந்து வருகை தந்திருக்கிறார்கள். ஆனால் அரசாங்கம் மூன்று மாவட்டத்திற்கு மட்டும்தான் உள்ளூர் விடுப்பு கொடுத்திருக்கிறது. இந்த தமிழ்நாடு முழுவதும் விடுப்பு கொடுத்தால் இதைவிட கூட்டம் அதிகமாக இருக்கும். ஏனென்று சொன்னால் பல்வேறு மாவட்டங்களிலிருந்து வருகை தந்திருக்கிறார்கள், வசதியாக இருக்கும் என்று கொண்டு உங்களை கேட்டுக்கொண்டு கேட்டுக்கொள்கிறேன்.
வணக்கம். நீங்க கேட்டிருப்பீங்க, அதாவது எங்க பக்தர் வந்து தூத்துக்குடி மாவட்டம் மற்றும் கன்னியாகுமரி, நெல்லை ஆகிய மூன்று மாவட்டங்களுக்கு மட்டுமே விடுமுறை அளிக்கப்பட்டுள்ளதாகவும், தமிழகத்தின் பல்வேறு பகுதியிலிருந்தும் ஏராளமான பக்தர்கள் இங்கே வரக்கூடிய இந்த அவதார தினத்திற்கு தமிழகம் எங்கிலும், அதாவது தமிழகம் முழுமே, மாநிலம் முழுமே விடுமுறை அளிக்க வேண்டும் என்று அவர் கோரிக்கை விடுத்திருக்கிறார். அதாவது அதாவது தமிழகத்தின் பல்வேறு பகுதியிலிருந்து இங்கே லட்சக்கணக்கான பக்தர்கள் இங்கே வரக்கூடிய என்பதால் இங்கே தமிழகத்துக்கு விடுமுறை அளிக்கப்பட வேண்டும். இது குறித்து பல்வேறு பக்தர்களுடைய கோரிக்கையாகவும் இருந்து வருகிறது. ஒளிப்பதிவாளர் சம்பத் முருகனுடன் ராய்கோட், News seven Tamil, Tiruchendur.